ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 1920லேருந்து தங்கம் கடந்து வந்த பாதை எப்போப்பெல்லாம் வந்து ரேட் எவ்வளோலாம் அதிகரிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் தங்கத்தோடைய விலை எவ்வளோ வரைக்கும் அதிகரிக்கலாம், இல்லை குறைவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி நிபுணர்கள்ல என்னென்ன கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கணும்னு சொல்லி நம்ம விருப்பப்பட்டாலோ இல்லை ஒரு நகை வாங்கி போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ அதற்காக தான் பணம் வந்து சேர்த்தி வச்சு குறைஞ்சது ஒரு தோடு வாங்கினா கூட ஒரு 5000 ரூபாய் கொடுத்தா நம்ம ஒரு தோடு வாங்கிக்கலாம், அந்தளவுக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆசைங்கிறத விட ஒரு தங்கம் வாங்கணும் அப்படின்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 60,000 ரூபாய், அது அதாவது இன்றைக்கு ரேட் 60,000 ரூபாய், அதுக்கு செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் போட்டால் 70,000 நம்மளுக்கு கடந்தாச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து ஆசைக்குன்னு போடுறத விட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக இப்போ நம்ம ஒரு 60,000 ரூபா ப்ளஸ் வந்து ஒரு 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிலாம் கொடுத்து வாங்கினா அது நமக்கு நாளைக்கு வந்து திரும்ப ரிட்டர்ன்ஸ் வந்து நல்ல இதாக இன்கமாக கிடைக்குமா, அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு இப்போ வந்து நகையோட ரேட் வந்து எக்கச்சக்கமாக அதிகரிச்சிருச்சுங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தங்கத்துடைய விலை வந்து கடந்து வந்த பாதைகள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1920லேருந்து டேட்டாஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். என்னென்னங்கிறத பார்த்துருவோம். 1920ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா தங்கத்தோடைய விலை ஒரு சவரன் 21 ரூபா மட்டும்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 21 ரூபான்னு நம்ம இப்போ சொல்கிறோம். ஆனால் வந்து இப்போ சின்ன அமௌண்ட்டாக தெரியல, ஆனால் அப்போல்லாம் 21 ரூபாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டுங்க. ஸோ 1980வது வருடத்தில் பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு ஒரு சவரன் விற்பனை செய்யப்பட்டு வந்திருக்குது. 2009வது ஆண்டில் தான் 10,000 ரூபாயே வந்து நம்மளுக்கு ரீச்சே ஆயிருக்கு. 2016வது வருஷத்தில் பார்த்திங்கன்னா 20,000 வந்து ரீச் பண்ணியிருக்கு. 2020வது வருஷத்தில் தான் 30,000 ரூபாய் ஒரு சவரன் வந்து 30,000 ரூபாய். இப்போ நான் சொல்லக்கூடிய அமௌண்ட் எல்லாமே ஒரு சவரன் கூடிய பணங்க. 2022வது வருடத்தில் பார்த்திங்கன்னா 40,000 எட்டிருச்சு. 2022ல் ஒரு சவரன் 40,000 அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து இது ஒரு புதிய உச்சமாக தெரிஞ்சுது. இதுக்கு மேலே அதிகரிக்குமா வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்த சமயத்தில் டக்குன்னு 50,000 வந்து கிராஸ் ஆகிடுச்சுங்க 2024ல். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ 2025ல் இன்றைக்கி ரேட்டு 60,200 ரூபா, அதாவது புதிய உச்சத்தை வந்து தொற்றுக்குதுங்க. ஸோ 1920வது வருஷத்துலேருந்து 2025வது வருஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சவரனுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்து தங்கத்தோட விலை அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்குன்னு சொல்ல முடியாது. சில நாட்களில் பார்த்திங்கன்னா சில வருஷத்தில் கொஞ்சம் வந்து டவுனும் இருந்துச்சு, ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் ஒரே லெவலில் இருந்த காலமும் உண்டு. ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ கடந்த ஒரு 3 வருஷத்தில் கொரோனா டைமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தங்கத்தோட விலை வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு ராக்கெட் ஸ்பீடில் போகுதுன்னே சொல்ல முடியுங்க. அந்த அளவுக்கு அதிகரிச்சுட்டே வந்துட்டுருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 1000 ரூபாய்க்கு நம்ம சீட்டு போட்டாவே ஒரு அரை சவரன் ஒரு சவரன் இருக்கிற அளவுக்கு வந்து நம்மளால் வந்து மிச்சம் பிடிக்க முடிஞ்சுது. இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம வந்து குடும்பத்தில் சிறுக சிறுக வந்து கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வச்சும் கூட நம்ம வந்து நகை வாங்கிட்டு இருந்து முடிஞ்சுது. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. பெரிய அமௌண்ட்டை ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வச்சாலும் கூட 2 சவரன் வாங்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து 1,00,000 ரூபாய் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 2 சவரன் கூட வாங்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. தங்கத்தோடைய விலை வந்து வரும் நாட்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது 2025வது வருஷத்தில் இப்போ இருக்கோம் நம்ம. ஸோ பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் 1,00,000 ரூபாயே வந்து ரீச் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி கணிப்பு சொல்லியிருக்காங்க. வாய்ப்பு தான் சொல்லியிருக்காங்க. இதான் கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது, டேட்டா சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பட்ஜெட்டில் 2 பாசிபிலிட்டிஸ் சொல்கிறாங்க. ஒன்று வந்து கஸ்டம் டியூட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதாவது சுங்க வரி இருக்குது இல்லைங்களா, அது வந்து கடைசி பட்ஜெட்டில் 6% குறைச்சாங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு சவரனுக்கு 3 ரூபாயிலிருந்து 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வந்து குறைஞ்சது இல்லைங்களா. அதை மீண்டும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சிலர் சொல்கிறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த 3000 4000 ரூபாய் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க சவரனுக்கு. அதுவும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதே சுங்க வரியை வந்து 6%லேருந்து இன்னும் கொஞ்சம் குறைப்பாங்க. அது மூலமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோடைய விலை இன்னும் ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய் சவரனுக்கு குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இதெல்லாமே ஒரு கருத்து கணிப்பாக தான் போயிட்டுருக்கு. என்ன வந்து சொல்ல போகிறாங்க, அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 2012வது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சுங்க வரி ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் வந்து நமக்கு இருந்துச்சு. ஸோ கஸ்டம் டியூட்டின்னு சொல்லக்கூடிய சுங்க வரி பார்த்தீங்கன்னா 1% தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ கடந்த பட்ஜெட்டில் வந்து 6% தான் வரைக்கும் குறைச்சினாங்க. இப்போ வந்து 6% தான் போயிட்டுருக்கு. இப்போ மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா இல்லை டிக்ரீஸ் பண்ணுவாங்களா? இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ரேட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை குறைச்சாங்க அப்படின்னா தங்கத்தோடைய விலை சவரனுக்கு ஒரு 3 ரூபா 3000 ரூபா 4000 ரூபா வந்து குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஸோ 2 பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்கம் இவ்வளோ விலை வந்து அதிகரிச்சிச்சு, இனி நம்மளால் வாங்க முடியுமா அப்படிங்கிறத மட்டும் யாரும் நினைக்க வேண்டாங்க. எப்போவுமே நம்ம ஒன்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து யோசிக்கணும், இது நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா நம்மளுக்கு வந்து ஒரு எண்ணங்கள் வரணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராமாவது நம்ம வந்து வருஷத்தில் எடுத்து வைக்கணும், வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. ஒரு சின்னதாக ஒரு 1000 ரூபாய்க்காவது ஒரு சீட்டு போடுங்க. மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் எப்படியாவது சேர்த்து வச்சு, வாரத்துக்கு 200 ரூபாய் 200 ரூபான்னு எடுத்து வச்சு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய்க்காவது சீட்டு போடுங்க. சிறுக சிறுக சேர்த்து வைங்க. கண்டிப்பாக ஒரு மில்லிகிராம்லேயாவது நம்ம வந்து தங்கம் வாங்கிக்க முடியும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட் ஆயிரக்கணக்கில் கொண்டு போனால் தான் நகை கடையில் நம்ம வந்து நகை வாங்குற மாதிரி இருந்தது. இப்போ அப்படி கிடையாதுங்க. டிஜி கோல்டு இருக்குதுங்க. 100 ரூபாய்க்கு கூட நீங்கள் வந்து தங்கம் வந்து சேமிச்சிக்க முடியும். அதே போல் கோல்டு பீஸுன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நகை கடையில் எல்லாமே வந்து 1000 ரூபாயிலேருந்தே நகைச்சீட்டு இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு எந்த கடை பெஸ்ட்டு, எது வந்து நம்பிக்கையாக இருக்கும், தரமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் வந்து கோல்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ சேர்த்து வச்சிங்கன்னா ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக கொஞ்சமாவது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நகையோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அவசர ஆத்திர காலத்துக்கு நமக்கு கொஞ்சோண்டு ஒரு சவரன் நகை இருந்தால் கூட நம்ம வந்து திடீர்னு அவசரத்துக்கு தேவைக்கு நம்ம வந்து பேங்க்கில் வச்சு நம்ம வந்து பணம் வாங்கிக்க முடியும். யாரோடைய கையும் எதிர்பார்க்க வேண்டியது இருக்காது.
ஸோ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணலைங்க. என்ன நிலவரம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு செய்தியை நான் சொல்லியிருக்கேன். ஸோ தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்கள் வருமானத்துக்கு என்ன பண்ணலாம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நல்லா யோசிச்சுங்க. 1000 பேர் ஐடியா கொடுக்கலாங்க. ஆனால் வந்து நீங்கள் தான் வந்து சொந்தமாக உங்களுக்கான முடிவை நீங்கள் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ஆலோசகரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு கூட தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் எந்த முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவாக எடுங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.